உங்களுடைய ஜாதகத்தில் மிகவும் மோசமான திசாபுத்தி காலம் எது, மிகவும் உங்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய, உங்களுக்கு ஒரு கஷ்ட காலத்தை கொடுக்கக்கூடிய, மிகவும் வேதனையும் தரக்கூடிய காலகட்டம் எது என்று தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு லக்னத்திற்கும், எந்த லக்னமாக இருந்தாலும் பனிரெண்டு லக்னங்களுக்கும் மாரகத்தை செய்யக்கூடிய மாரகாதிபதி, அதாவது கண்டத்தை, விபத்தை, மிகவும் விகாரமான ஒரு செயல்களை, பாதகத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதி திசை, ஏழாம் அதிபதி திசை, ஆறாம் அதிபதி திசை, பனிரெண்டாம் அதிபதி திசை, ஆறு ஏழு எட்டு பனிரெண்டு இந்த திசைகள் அல்லது உங்கள் லக்னத்திற்கு உங்கள் லக்னத்திற்கு மாரகாதிபதியாக யார் வருகிறார், பாதகத்தை செய்யக்கூடியவர் யார் என்பதை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உங்கள் லக்னங்களுக்கு பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யக்கூடியவர்கள் திசை நடக்கும்போது கோச்சாரத்திலும் கோச்சாரத்திலும் உங்கள் ஜாதகத்தில் ஏற்கனவே கிரக நிலைகள் அமைக்கப்பெற்றிருக்கும். அந்த கிரக நிலைகளோடு கோச்சார கிரக நிலைகளும் சேர்ந்து மிகவும் மோசமான ஒரு திசாபுத்தி காலங்கள், அதாவது பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யக்கூடிய திசை புத்தி காலகட்டங்களில் இந்த கோச்சாரமும் வலுவிழந்து அங்கே செயல்படுகிற போது மிகவும் மோசமான நிலைகளை உங்களுக்கு தந்துவிடும். மூன்று வகையான லக்னங்கள் இருக்கிறது. சர லக்னம், சிர லக்னம், உபய லக்னம். மூன்று லக்னங்களுக்கும் ஒரே மாதிரியான பாதகாதிபதி மாரகாதிபதி இருக்க மாட்டார். உதாரணத்திற்கு உபய லக்னத்திற்கு ஆறு ஏழு எட்டு பனிரெண்டு, அதாவது உபய லக்னம் என்று சொல்லக்கூடிய உதாரணத்திற்கு மீன லக்னத்திற்கு ஆறு குடையவர் சூரியன், ஏழு குடையவர் புதன், எட்டு குடையவர் சுக்கிரன், பனிரெண்டு குடையவர் சனி. இவர்களுடைய தசை புத்தி காலங்களில் கோச்சாரத்திலும் மிகவும் ஒரு மோசமான சூழ்நிலை நிலவும் போது நிச்சயம் பாதிக்கப்படுவீர்கள் மிக அதிகமாக. உங்களுடைய லக்னாதிபதியும் நட்பு கிரகங்களும் ஏனைய சுப கிரகங்கள் மற்ற நன்மையை செய்யக்கூடிய வகையில் கிரகநிலைகள் இல்லாத போது, அதாவது உங்கள் ஜாதகம் பலவீனமாக இருந்து இந்த பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யக்கூடிய கிரகங்களுடைய திசை புத்தி காலங்கள் நிச்சயம் கோச்சாரமும் கை கொடுக்காமல் போனால், கோச்சாரமும் உங்களுக்கு கை கொடுக்காமல் போனால் துன்பத்தை அதிக அளவில் சந்திப்பீர்கள். கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில்.